வணக்கம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களே, நம்ம இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போறோம்னா, சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிற ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா, கரூரில் நடந்த இந்த விபத்து தாங்க. அந்த விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 39 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அது எதற்கு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட மாபெரும் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிகே மெம்பர்ஸ் அவங்களோட கவனக்குறைச்சலாலும் சரி, ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவ்வளோ கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து வரக்கூடாது சொல்லியும் தூக்கிட்டு வந்து உயிரிழப்புகள் ஆகிருக்கு. ஸோ இது காரணம் வந்து அரசாங்கம் டிஎம்கே தான் காரணம் அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் வந்து டிஎம்கே மேலே வந்து பயங்கர வன்மத்தை கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஏன் இந்த விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி சாராயத்தினால நிறைய பேர் இறந்துருக்காங்க, ஏன் அதில் ஃபோக்கஸ் பண்ணல, இதில் மட்டும் ஏன் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஆக்சிடெண்ட்டாக பெண்கள்லேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லோரும் இறந்துருக்காங்க. ஸோ 39 பேர் கிட்ட வந்து இறந்துருக்காங்கன்றது பெரிய விஷயம் ஒரு மாநாட்டு குழுவில் வந்து. ஸோ இது வந்து இதை முன்கூட்டியே அறிஞ்சு ஒரு விஷயத்தை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அவர் நல்லவராக கெட்டவராக தாண்டி அவர் சொன்ன இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மக்கள் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சினிமா நடிகர் வரும்போது அந்த இடத்துல ஏகப்பட்ட கூட்டங்கள் வரும் அவர் பார்க்கறதுக்காகவே. அவங்க ரசிகர்கள் தாண்டி மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இப்போ வந்து கரண்ட் ஜென்ரேஷனில் யார் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அட்ராக்டிவாக இருக்கார், பயங்கர ஃபேமஸாக இருக்கார், பயங்கர ஃபேமில் இருக்கக்கூடிய நடிகர் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாராக இருக்கட்டும் சரி, கமல் சாராக இருக்கட்டும், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து விஜய் சார், அஜித் சார் கன்ஃபார்மாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அஜித் வந்தாலுமே அந்த கூட்டம் அதை விட பெரிய லெவலில் கூட்டம் வந்து நெருக்கடியில் வரும். ஸோ அதனால தான் வந்து அஜித் சார் விஷயம் சொல்லியிருப்பார், உங்கள் குடும்பத்தை நீங்கள் பாருங்கள், உங்களை நல்லா உழைக்கிறவங்க நல்லா உழைங்க, உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஃபேமிலியை பார்த்துக்கோங்க சொல்லுவார். அதே இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா, நான் கொரோனா டைமில் அரசியலுக்கு வந்தால் என்னை நம்பி நிறைய மக்கள் என்னை பார்க்க வருவாங்க. அப்போ அந்த டைமில் அதிகமான உயிர் சேதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கொரோனானாலையும் பரவ வாய்ப்பு இருக்குது, அதிகமான உயிர் சேதங்களும் உயிர் பலியும் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முன்கூட்டி அறிஞ்சு அவர் வந்து அரசியலை விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து இப்போ என்ன பல உயிரிழப்புகளை தடுக்கிறதுக்காக அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் இதில் வந்து ரெண்டு பேரும் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, லைக் அஜித் சார் வந்து அவங்க ஃபேன்ஸை வந்து அறிவுரைப்படுத்துகிற வந்து படிங்க, உங்கள் லைஃப்பை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள் சொல்லியிருப்பார். அதே மாதிரி ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விலகல் முக்கியமான காரணம் என்னாலையும் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஆகிடக்கூடாது, மற்றவர்கள் வரதுனால அது உயிர் சேதம் ஆகாமல் தடுத்துருக்காங்க. விஜய் சார் வந்து அரசியலுக்கு வரும்போது அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்ல பண்ணி செய்யணும்னு தான் வராங்க. ஆனால் வரும்போது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூலிங் பார்ட்டி அகேன்ஸ்ட் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணால் அது கன்ஃபார்மாக பேக் ஃபயர் தான் ஆகும். அது முக்கியமான காரணம் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ அதனால் மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வு வராங்க. ஒரு நடிகர் பின்னாடி நீங்கள் போகிறத தாண்டி ஒரு நடிகர்ன்றது நடிகர் நம்மள மாதிரி ஒருத்தங்க தான். ஸோ அதனால் பிளைண்டாக வந்து யாரையும் ரொம்ப குழந்தை தூக்கிட்டு போகிறது, குழந்தைக்கு நீங்கள் தான் பேர் வைக்கணும்னு சொல்கிறது அப்படிலாம் பண்ணுறது வந்து ரொம்ப முட்டாள்தனமான செயல்.
நீங்கள் வந்து விஜய் சார் பிடிக்குன்னா விஜய் சாருக்கு ஓட்டு போடுங்க. இல்லை அவர் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை அப்படி தெரிஞ்சால் அவங்களுக்கு யார் சரியாக இருக்காங்களோ அவங்க பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி கூட்டத்தில் வந்து வன்முறை கேட்குறது, செருப்பு தூக்கி போடுறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் ஏற்படுத்தி உயிர் சேதங்களாகுது. அதே மாதிரி நடிகர்களுக்கு நடிகர்னாலே மக்கள் ஏன் இவ்வளோ பிளைண்டாக போகிறாங்க? இது கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர்னா நடிகராக பார்க்குறாங்க. நடிகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பயங்கர செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகுத்தறிவோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நானும் உங்களை மாதிரி இருந்தவன் தான். ஸோ இப்போ தான் கொஞ்சம் திருந்திருக்கேன். நீங்களும் திருந்துவீங்க நம்புகிறேன்.